இன்றைக்கான dailyvocabulary பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பாருங்கள். அன்று முதல். இதை எப்படி english இல் சொல்லலாம்? இந்த வேர்ட் எப்படி english இல் சொல்லலாம்? அன்று முதல், அன்னையிலேருந்து அப்படி சொல்லுவோம். அன்று முதல் சொல்ல மாட்டோம். நம்ம பேச்சு வழக்கில் எப்படி சொல்லுவோம்னா அன்னையிலேருந்து அப்படி சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? Since that day. So அன்னையிலிருந்து அப்படின்றதுனால அந்த that day use பண்ணியிருக்கேன். அன்னையிலேருந்து அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வேலை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், அன்னையிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதனால தான் இந்த சின்ஸ் அப்படிங்கிறது வேர்டை யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ சின்ஸ் that day. அடுத்து பாருங்கள், சில நேரங்களில், சில நேரத்தில் எனக்கு கோவமாக வரும் அப்படி சொல்லுவோம். ஸோ இப்போ அந்த சில நேரங்களில் இது எப்படி english இல் சொல்லலாம்னா சம்டைம்ஸ், சம்டைம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, அடுத்து பாருங்க, அதன் பிறகு, அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி english இல் சொல்லலாம்னா தேர் ஆஃப்டர் அப்படி சொல்லுவோம். தேர் ஆஃப்டர். அடுத்து ஆண்டுதோறும், வருஷம் வருஷம் அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு வருஷமும் அப்படியெல்லாம் சொல்லலாம். ஆண்டுதோறும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ இதை எப்படி english இல் சொல்லலாம்னா இயர்லி, இயர்லி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அதே மாதிரி தான் மாதந்தோறும், மாதந்தோறும்னா ஒவ்வொரு மாதமும் அப்படி சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த வேர்ட் எப்படி english இல் சொல்லலாம் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக english கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.